ஜெர்மனியின் மேலதிக வருமானத்தை ஈட்டும் நோக்கில் தாம் வாழும் வீட்டின் ஒரு பகுதியை பல தமிழர்கள் உள்வாடகைக்கு விட்டு வருகின்றனர். இந்நிலையில் தாங்கள் குடியிருக்கும் வீடுகளின் ஒரு பகுதியை வாடகைக்கு கொடுத்து வருமானம் ஈட்ட வாடகைக்கு குடியிருப்பவர்களுக்கு அனுமதி இல்லை என ஜெர்மனியின் உச்ச சிவில் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறிப்பாக வீடுகள் பற்றாக்குறையாக உள்ள போது குடியிருப்பாளர்கள் கூடுதல் பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழியாக உள் வாடகையை பயன்படுத்தக்கூடாது என்று பெடரல் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் பெர்லினில் வசிக்கும் ஒரு வாடகைதாரர் 460 யூரோக்களை வாடகையாக செலுத்தினார். ஆனால் வீட்டு உரிமையாளரின் அனுமதியின்றி உள் வாடகைதாரர்களிடம் அவர் மாதத்திற்கு 962 யூரோக்களை வசூலித்தார். இதனை அறிந்து கொண்ட வீட்டு உரிமையாளர் வாடகை ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். குறித்த வாடகைதாரர் விதிகளை மீறி உள்ளூர் வாடகை வரம்பை விட அதிகமாக வசூலித்ததாக நீதிமன்றங்கள் ஒப்புக்கொண்டன. தற்காலிகமாக உதவுவதற்காக மாத்திரமே ஒருவரை வீட்டில் தங்க வைக்க முடியும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு இப்போது ஜெர்மன் முழுவதும் இதே போன்ற வழக்குகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.